ஓம் சாந்தி. பாபாவின் நினைவோடு இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முரளியின் சாரத்தை பார்க்கலாம். பாபா முதல் கேள்வி என்ன கேட்குறாங்கன்னா, தந்தை தனது பிராமண குழந்தைங்களுக்கு எந்த ஒரு எச்சரிக்கை கொடுக்கின்றார்? அதுக்கான பதில், குழந்தைங்களை ஒரு பொழுதும் தந்தையிடம் கோபித்து கொள்ளாதீங்கிறாங்க பாபா. ஒருவேளை தந்தையிடம் கோபித்து கொள்றீங்கன்னா சத்கதி அடைவதிலிருந்தும் கோபித்து கொள்றீங்க. கோபித்து கொள்பவர்களுக்கு மிகுந்த கடுமையான தண்டனை கிடைக்கும்னு தந்தை எச்சரிக்கை பண்ணுறாரு. தங்களுக்குள்ளோ அல்லது நிமித்த பிராமணி இடத்திலோ கோபித்து கொண்டால் மலர் போன்று ஆகி ஆகி முள்ளாகவே ஆகிவிடுவீர்கள். ஆகையால் மிக மிக எச்சரிக்கையுடன் இருங்கள்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், பக்தி மார்க்கத்தில் தீர்த்த யாத்திரைகளுக்கு செல்கின்ற பொழுது மக்களுக்கு ஏற்படும் இடையூறுகளை பற்றி பாபா கூறுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, யார் முழுமையான முறையில் பகவானை அறிந்து கொள்ளவில்லையோ அவர்கள் ஏதாவது ஒரு விஷயத்தில் அவசியம் துக்கம் அடைவாங்க. இங்கு பாபாவிடத்தில் வந்த பிறகும் ஏதாவது ஒரு விஷயத்தில் துக்கம் அனுபவிப்பர். பல குழந்தைங்களுக்கு கஷ்டம் ஏற்படதான் செய்கிறதுங்கிறத பாபா சொல்கிறாங்க. அதுக்கு பாபா உதாரணமாக சொல்கிறாங்க, தீர்த்த யாத்திரைகளுக்கு செல்கின்ற பொழுது சில இடங்களில் கூட்டம் அதிகமாக இருக்கும், மழை பொழிந்து விடுது, சில நேரங்களில் புயல் வந்து விடுது. யார் உண்மையான பக்தர்களாக இருக்கின்றார்களோ அவர்கள் பகவானிடம் செல்லுகிறேன், இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைன்னு சொல்லுவாங்க. பகவானின் நாமத்தை கூறிக்கொண்டே யாத்திரைக்கு செல்றாங்க. மனிதர்களுக்கு பல பகவான்கள் இருக்கிறாங்க. ஆக யார் நல்ல உறுதியானவர்களோ இருக்கின்றார்களோ ஒன்றும் பெரிய விஷயம் இது இல்லைன்னு சொல்லுவாங்க. நல்ல காரியம் செய்யும் பொழுது எப்பொழுதும் தடைகள் ஏற்படும், திரும்பி வந்துவிட மாட்டார்கள். சிலர் திரும்பி சென்று விடுகின்றனர். சில நேரங்களில் தடைகள் ஏற்படுது, சில நேரங்களில் ஏற்படுறது கிடையாதுன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், பிராமணர்களாக இருப்பவர்கள் மிகவும் பக்குவமற்று இருக்கின்றனர்னு பாபா கூறியிருக்கிறது என்ன? பாபா சொல்கிறாங்க, இன்றைய நாட்களில் மதுவனத்தில் எவ்வளவு கூட்டம் வருதுங்கிறாங்க பாபா. பலருக்கு கஷ்டமும் ஏற்படலாம் என்ற கவலை பாபாவிடமும் இருக்குது. தரையில் தூங்க வேண்டியதாக இருக்குது. குழந்தைங்களை தரையில் தூங்க வைக்க பாபா விரும்புறது கிடையாது. ஆனால் நாடகப்படி கூட்டம் ஏற்பட்டு விடுது. கல்பத்திற்கு முன்பும் ஏற்பட்டது, மீண்டும் ஏற்படும். இதில் துக்கப்படக்கூடாதுங்கிறாங்க பாபா. படிப்பவர்களில் சிலர் ராஜாவாக ஆவாங்க, சிலர் பிரஜைகளாக ஆவாங்க என்பதையும் தெரிஞ்சிருக்கிறீங்க. சிலருக்கு உயர்ந்த பதவி, சிலருக்கு குறைவான பதவி. ஆனால் அவசியம் சுகம் இருக்கும். இதையும் பாபா தெரிஞ்சிருக்கிறாரு. சிலர் மிகவும் பக்குவமற்று இருக்கிறாங்கங்கிறாங்க பாபா. எதையுமே அவர்களால் பொறுத்து கொள்ளவே முடிகிறதில்ல. அவர்களுக்கு சிறிது கஷ்டம் ஏற்படலாம். நான் வீணாக விருப்பமின்றி வந்திருக்கிறேன்னு சொல்லுவாங்க.
அல்லது பிராமணி, அதாவது நிமித்தமானவர் தான் என்னை கட்டாயப்படுத்தி அழைத்து வந்தார்னு சொல்லுவாங்க. நிமித்தமானவர் தான் என்னை தேவையின்றி மாட்ட வைத்து விட்டார் என்றும் கூறுவர். நான் விஸ்வ வித்யாலயத்தை வந்திருக்கிறேன் என்று முழுமையாக அறியாமல் இருக்கிறாங்கன்னு பாபா பக்குவமற்றவர்களை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், யாருக்கு இந்த பழைய உலகம் மாறிக்கொண்டிருக்கிறது என்பது தெரியாமல் இருக்குதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், இது பதித்தமான விகார உலகமாக இருக்குது. சிலரிடத்துல அதிக செல்வம் இருக்கலாம், ஆனால் இந்த செல்வம் சொத்துக்கள் அனைத்தும் மண்ணோடு மண்ணாக ஆகிவிடும் என தந்தை புரிய வைக்கிறாரு. இந்த சரீரமும் அழிந்து போய்விடும், ஆத்மா மண்ணோடு மண்ணாகி விடாது. பிர்லா போன்ற எவ்வளவு பெரிய பெரிய செல்வந்தர்கள் இருக்கிறாங்க, ஆனால் இந்த பழைய உலகம் மாறிக்கொண்டிருக்கிறது என்பது அவர்களுக்கு தெரியாதுங்கிறாங்க பாபா. தெரிந்து கொண்டால் உடனேயே வந்துடுவாங்க. இங்கு பகவான் வந்திருக்கிறார் என்று கூறுகின்றனர், இருப்பினும் வேறு எங்கே செல்ல முடியும்னு பாபா கேட்குறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், மற்ற அனைவரிடத்திலும் கோபித்து கொண்டாலும் யாரிடம் கோபித்து கொள்ளக்கூடாதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், இப்பொழுது நீங்கள் இங்கு மலர் ஆவதற்காக வந்திருக்கிறீங்க. உண்மையில் நாம் முள்ளிலிருந்து மலராக ஆகி கொண்டிருக்கிறோம் என்பதை உணர்றீங்க. மலராக அவசியம் ஆகணும். சிலருக்கு ஏதாவது சந்தேகம் ஏற்பட்டு விடுது. இன்னார் இதை செய்கிறார், இவர் இப்படி இருக்கிறார், அதனால் நான் வரமாட்டேன், அவ்வளவுதான், கோபித்து கொண்டு சென்று வீட்டில் அமர்ந்து விடுறாங்க. மற்ற அனைவரிடத்திலும் கோபித்து கொள்ளுங்கள், ஆனால் ஒரு தந்தையிடம் ஒருபொழுதும் கோபித்து கொள்ளக்கூடாதுன்னு தந்தை சொல்றாரு. பாபா எச்சரிக்கையும் கொடுக்கிறாரு. அதிக தண்டனைகள் கிடைக்கும். கர்ப்பத்திலும் என்ன தண்டனைகள் கிடைக்குமோ அனைத்தையும் சாட்சாத்காரம் செய்விப்பார். சாட்சாத்காரமின்றி தண்டனைகள் அடைய முடியாது. இங்கும் சாட்சாத்காரம் ஏற்படும். நீங்கள் படித்து கொண்டிருக்கும் போதே சண்டையிட்டு கொண்டு கோபித்து கொண்டு படிப்பை விட்டு விடுறீங்க என்பது தெரியும். நாம் தந்தையிடம் படிக்க வேண்டும் என்பதை குழந்தைங்களாகிய நீங்க புரிஞ்சிருக்கிறீங்க. ஒரு பொழுதும் படிப்பை விட்டுவிடக்கூடாது. மனிதனிலிருந்து தேவதை ஆவதற்காக தான் நீங்கள் இங்கு படிக்கிறீங்கன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், யார் மிகவும் கதறுவார்கள், குழந்தைங்களாகிய நீங்கள் மட்டும் குஷியாக இருப்பீங்கன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், எப்பொழுது இறக்கும் நேரம் வருகிறதோ அப்பொழுது மனிதர்கள் நான் என்ன பாவம் செய்தேன், தேவையின்றி என்னை துன்புறுத்துகின்றனர் என்று கூறுவர். அப்படிப்பட்ட கடைசி நேர பாகத்திற்கு தான் இரத்த ஆறுக்கான பாகம்னு சொல்லப்படுது. எதிர்பாராமல் அணுகுண்டுகள் விழும், பல பேர் இறந்து விடுவர். இது இரத்த ஆறாக ஆகிவிடுகிறது இல்லையா? அஞ்ஞானி மனிதர்கள் கதறுவார்கள். குழந்தைங்களாகிய நீங்க மிகவும் குஷியாக இருப்பீங்க. ஏன்னா இந்த உலகம் அழிந்தே தீரும் என்பதை நீங்க தெரிஞ்சிருக்கிறீங்க. பல தர்மங்கள் அழிந்து போகவில்லை எனில் ஒரு சத்திய தர்மம் எப்படி ஸ்தாபனை ஆகும்? சத்யுகத்தில் ஒரே ஒரு ஆதிசனாதனா தேவி தேவதா தர்மம் இருந்தது.
சத்யுக ஆரம்பத்தில் என்ன இருந்தது என்று யாருக்கும் தெரியும். இது புருஷோத்தம சங்கம யுகமாகும். அனைவரையும் புருஷோத்தமர்களாக ஆக்குவதற்காக தந்தை வந்திருக்கிறேன்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், பகவான் கற்பிக்கின்றார் எனில் பிறகு ஏன் மனிதர்கள் குறைவாக வருகின்றனர்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், யாராவது நல்ல காரியம் செய்கின்றனர் எனில் அவ்வளவுதான், அவரது மகிமை செய்ய ஆரம்பித்து விடுறாங்க. பிறகு அவருக்கு ஆயிரக்கணக்கான சீடர்கள் ஆகிடுறாங்க. உங்களிடத்தில் மிகச்சிலர் மட்டுமே வர்றாங்க. பகவான் கற்பிக்கிறார் எனில் பிறகு ஏன் குறைவாக வர்றாங்க என்று பலர் கேட்குறாங்க. அட, இங்கு இறக்க வேண்டி இருக்குதுங்கிறாங்க பாபா. அங்கு காதுக்கு இனிமையான விஷயங்கள்லாம் இருக்குது. மிகவும் ஆடம்பரமாக அமர்ந்து கீதையை சொல்லுவாங்க. பக்தர்கள் கேட்குறாங்க. இங்கு காதுக்கு இனிமை தரும் விஷயம்லாம் கிடையாது. தந்தையை நினைவு செய்யுங்கள் என்று மட்டுமே உங்களுக்கு கூறப்படுதுன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், எதற்காக தான் தலையை இவ்வளவு உடைத்து கொள்ள வேண்டியிருக்குதுன்னு பாபா சொல்கிறது என்ன? பாபா பதில் சொல்லியிருக்காங்க, தந்தையை நினைவு செய்து கொண்டே இருந்தால் போதும், சுயதர்சன சக்கரத்தை சுற்றி கொண்டே இருங்க. இவ்வளவு நினைவு செய்தால் அவசியம் சொர்க்கத்துக்கு வருவீங்க. முயற்சியின்படிதான் சொர்க்கத்தில் உயர்ந்த பதவி அடைய முடியும். பிரஜைகளை உருவாக்க வேண்டி இருக்கும். இல்லை என்றால் யார் மீதும் ராஜ்யம் செய்வீர்கள்? யார் அதிகம் முயற்சி செய்கிறார்களோ அவர்கள்தான் உயர்ந்த பதவியும் அடைவார்கள். உயர்ந்த பதவிக்காக தான் தலையை இவ்வளவு உடைத்து கொள்ள வேண்டியதா இருக்குங்கிறாங்க பாபா. முயற்சி. நெக்ஸ்ட் கொஸ்டின், புது ரத்தம் என கூறுகின்றனர், ஆனால் அவர்களை துக்கம் கொடுக்கக்கூடியவர்களாக ஆகிவிடுகின்றனர் என பாபா கூறுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, குழந்தைங்களுக்கு சிறிது கஷ்டங்கள் ஏற்படுது. துக்கம், சுகம், புகழ், இகழ் அனைத்தையும் பொறுத்து கொள்ள வேண்டியதாக இருக்குது. இங்கிருக்கும் மனிதர்கள் எப்படியெல்லாம் இருக்கிறாங்க பாருங்க. பிரதம மந்திரியையும் தாக்குவதற்கு தயங்குவது கிடையாது. பள்ளியில் குழந்தைங்களுக்கு புது ரத்தம் ஓடுகிறதுன்னு சொல்கிறாங்க. அவர்களை அதிகம் மகிமை செய்கிறாங்க. அவர்கள் எதிர்காலத்தின் புது ரத்தம் என சொல்கிறாங்க. ஆனால் அதே மாணவர்கள் துக்கம் கொடுக்கக்கூடியவர்களாக ஆகிவிடுகின்றனர். கல்லூரியை எரித்து விடுகின்றனர். ஒருவருக்கொருவர் நிந்தனை செய்து கொண்டே இருக்கின்றனர். உலகின் நிலை எப்படி ஆகிவிட்டது என்பதை தந்தை புரிய வைக்கிறார். நெக்ஸ்ட் கொஸ்டின், மனிதர்கள் குருட்டு நம்பிக்கையில் வந்து அனைவரையும் யார் என கூறிவிடுகின்றனர்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், நாடக நடிகனாக இருந்து கொண்டு நாடகத்தின் முதல் இடை கடை மற்றும் முக்கிய நடிகர் போன்றவர்களை அறியவில்லை என்றால் அவர்களை என்ன சொல்வதுங்கிறாங்க பாபா. உயர்ந்ததிலும் உயர்ந்தவர் யார்? அவரது சரித்திரத்தை அறிந்து கொள்ள வேண்டும் இல்லையா? எதையும் தெரியாம இருக்கிறாங்க. பிரம்மா விஷ்ணு சங்கரருக்கு என்ன பாகம் இருக்கின்றது? தர்மஸ்தாபகர்களுக்கு என்ன பாகம் இருக்கின்றது? மனிதர்கள் குருட்டு நம்பிக்கையில் வந்து அனைவரையும் தீர்க்கதரிசிகள்னு சொல்லிடுறாங்க.
சத்கதி செய்பவர்கள்தான் குருக்கள் ஆவார்கள். அனைவருக்கும் சத்கதி கொடுக்கும் வள்ளல் ஒரே ஒரு பரமபிதா பரமாத்மா ஆவார். அவர் பரம குருவாகவும் இருக்கிறார். பிறகு ஞானத்தையும் கொடுக்கின்றார். குழந்தைங்களாகிய உங்களுக்கு கற்பிக்கவும் செய்கிறார். அவரது பாகமே அதிசயமானதாய் இருக்குது. தர்மத்தையும் ஸ்தாபனை செய்கிறார். மேலும் அனைத்து தர்மங்களை அழிக்கவும் செய்கிறார். மற்றவர்கள் தர்மத்தை மட்டுமே ஸ்தாபனை செய்கிறாங்க. ஸ்தாபனை மற்றும் விநாசம் செய்பவரை தான் குரு என்று கூறலாம் இல்லையா? நான் காலனுக்கெல்லாம் காலன்னு தந்தை சொல்றாரு. ஒரு தர்மத்தின் ஸ்தாபனை மற்றும் பிற தர்மங்கள் அனைத்தும் விநாசம் ஆகிவிடும். அதாவது இந்த ஞான வேள்வியில் சுவாகா ஆகிவிடும்னு பாபா சொல்றாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், எதை முறையிடவில்லை எனில் மிகுந்த பாவம் ஏற்பட்டு விடும்னு பாபா சொல்றது என்ன? பாபா கேட்க சொல்றாங்க, குழந்தைங்களாகிய நீங்க துக்கம், சுகம், மானம், அவமானம் ஆகியவற்றை பொறுத்து கொள்ளணுங்கிறாங்க. இங்கு யாருமே அவமானப்படுத்த முடியாது. ஒருவேளை ஏதாவது விஷயங்கள் நடந்தால் தந்தையிடம் முறையிட வேண்டும். முறையிடவில்லை எனில் மிகுந்த பாவம் ஏற்பட்டு விடும். தந்தையிடம் கூறுவதன் மூலம் உடனேயே அவர்களுக்கு எச்சரிக்கை கிடைத்துவிடும். இந்த மருத்துவரிடம் மறைக்கக்கூடாது. மிகப்பெரிய மருத்துவராக பாபா இருக்கிறேன்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், எது இரண்டிற்கும் முடிவு கிடையாது அப்படின்னு பாபா கேட்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, ராம் ராம்னு சொன்னால் கடலை கடந்து விடுவீங்கன்னு பண்டிதர் சொன்னாருங்கிற ஒரு கதையை சொல்கிறாங்க பாபா. தண்ணீர் க கடல்னு மனிதர்கள் நினைக்கிறாங்க. எவ்வாறு ஆகாயத்திற்கு முடிவு கிடையாதோ அதே போன்று கடலுக்கும் முடிவு கிடையாதுங்கிறாங்க பாபா. இங்கு மனிதர்கள் முடிவை அடைவதற்கான முயற்சி செய்கிறாங்க. இங்கு யாரும் முயற்சி செய்வது கிடையாது. இங்கு எவ்வளவுதான் தூரத்தில் சென்றாலும் பிறகு திரும்பி வந்து விடுறாங்க. பெட்ரோல் இல்லையெனில் பிறகு திரும்பி வர முடியும். இது விஞ்ஞானிகளின் அளவுக்கு அதிகமான அகங்காரமாக இருக்குங்கிறாங்க பாபா. அதன் மூலம் விநாசம் செய்து விடுறாங்க. விமானத்தின் மூலம் சுகமும் இருக்குது, பிறகு அதன் மூலம் அதிக துக்கமும் இருக்குதுன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், சிரேஷ்ட எப்பொழுது சிரேஷ்ட பாக்கியவானின் வரதானம் தானாக பிராப்தம் ஆகுதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், சங்கமயுகத்தில் சதா சுயஸ்திதியில் இருக்கிறதுனால உடலின் கர்மவினை என்ற சூலாயுதம் முள்ளாகி ஆகிவிடுகின்றது. உடலின் நோயை யோகத்தினால் மாற்றி விடுகின்றீர்கள். ஆகையால் சதோ சதா ஆரோக்கியம் இருக்குது. மண் மனோபவ இருப்பதனால் குஷியின் பொக்கிஷங்கள் சதா நிறைகின்றன. ஆகையால் மனதின் குஷியும் கிடைக்கின்றது. மற்றும் ஞான செல்வம் அனைத்து செல்வங்களை காட்டிலும் சிறந்தது. ஞான செல்வமுடைய ஆத்மாக்களிடம் இயற்கை தானாக அடிமையாகி விடுகின்றது. அனைத்து சம்பந்தமும் ஒருவருடன் இருக்கின்றது. தொடர்பும் புனித அன்னங்களுடன் இருக்கின்றது. எனவே சிரேஷ்ட பாக்கியவானின் வரதானம் தானாக பிராப்தமாகுதுன்னு பாபா சொல்றாங்க.
நெக்ஸ்ட்டு, எந்த இரண்டு சமநிலை தான் இரட்டை பூட்டாகும்னு பாபா கேட்குறாங்க. நினைவு மற்றும் சேவை இரண்டிற்கான சமநிலை தான் இரட்டை பூட்டாகும்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த ஸ்திதியின் மூலம் அனைத்து ஆத்மாக்களை சாட்சாத்காரம் செய்விக்க நிமித்தமாக முடியும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், எப்படி அநேக பிறவியில் தனது தேகத்தின் சுரூபத்தின் நினைவு இயற்கையாக இருக்கின்றதோ அதுபோன்று தனது உண்மையான சொரூபத்தின் நினைவு கொஞ்ச சமயம் கூட செய்ய முடியாதா என்ன? இந்த முதல் பாடத்தை பூர்த்தி செய்யுங்கள். அப்பொழுது தனது ஆத்ம ஆத்மீக அபிமான ஸ்திதியின் மூலம் அனைத்து ஆத்மாக்களையும் சாட்சாத்காரம் செய்விக்க நிமித்தமாக முடியும்னு பாபா சொல்கிறாங்க. அச்சா, ஓம் சாந்தி.